ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா ரொம்பவே ஹெல்த்தியான அதே சமயம் டேஸ்டியான சாஃப்டான கோதுமை மாவு வச்சு ஒரு sweet recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கோதுமை மாவு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். இதை நல்லா வறுத்தெடுத்துட்டு செய்யும்போது தான் ரெசிபி டேஸ்ட்டாக வரும் நமக்கு. இல்லைன்னா கோதுமை மாவு பச்சை வாசம் அடிக்கும். இது கூடவே 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதை நம்ம நல்லா வறுத்தெடுத்துட்டு செய்யும்போது தான் ஒரு வாரம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இந்த ஸ்வீட்டை நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் கோதுமை மாவில் செய்கிறனால. இது கூடவே 10 போல் பாதாமை மிக்சி ஜாரில் அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு தூளாக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மொத்தமாக நான் 6 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன், அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெய் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா நெய் உருகி வர வர மாவு வெந்து வந்துடும். மொத்தமாக எனக்கு 6 ஸ்பூன் நெய் தேவைப்படுச்சு. நீங்கள் மாவை பொறுத்து 8 ஸ்பூன் நெய் கூட தேவைப்படும். இந்த அளவுக்கு நான் பதம் வந்துருச்சு நமக்கு. இதுதான் ஸ்வீட்கான பதம். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் லேசாக பிசைய வர மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அரைக்கப்பளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் நமக்கு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது போல் பிடிக்கும்போது நல்லா பிடிக்க வரணும், புட்டு மாதிரி நமக்கு. இதில் கொஞ்சம் போல் மாவு எடுத்து நீங்கள் லட்டு ஷேப்பில் கூட உருட்டி எடுத்துக்கலாம்.
நான் இது போல் ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கிறேன். இது உங்களோட விருப்பம்தான், நீங்கள் லட்டு ஷேப்லேயே செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இது போல் செஞ்சு எடுத்துட்டேன். அடுத்து கொஞ்சம் போல் டெசிகேட்டட் கோகோனட் வச்சு இது போல் மேலே தூவி விட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த ஸ்வீட்டை நம்ம ஒரு வாரம் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த ஹெல்த்தியான ஸ்வீட்டை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான கோதுமை மாவில் செஞ்ச ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.